ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருடைய வாழ்க்கையுமே முக்கியமா மாத்தக்கூடிய பலன் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி பலன். 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க வரார் வரக்கூடிய மே மாசம் 14ஆம் தேதி உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்தை மாத்தக்கூடிய அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா மாறப்போகுது 12 ராசிக்கும். ஏன்னா இயற்கையில எது சுபகரம்? குரு பகவான் தாங்க. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை. எத்தனை பேர் கோடி நன்மை அடைய போறாங்க, அதுக்கான ஒரு பலன் தான் இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு அது மட்டும் இல்லாம நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 24ஆம் தேதி வரை, அடுத்து 2026 வரை இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இது கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இதுல ஒரு வித்தியாசமான ஒரு பலன் கொடுக்குறேன். குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு பலன், உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் குரு பகவான் எப்படிப்பட்ட இந்த ஒரு வருஷத்துல ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பலனும் இதுல கண்டிப்பா இருக்கு. வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே மகர ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் மகர ராசிகள்கிட்ட அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. உழைப்பாளிகள் யாருன்னா அந்த மகரம் தான். அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி மகர ராசிகரை ஓடிட்டே இருப்பா பாருங்க. எப்படியாச்சும் ஒரு லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கும் மகரத்தை பொறுத்தவரை. ஏன்னா இந்த ராசி சரராசி, வேகமாக இயங்கக்கூடிய ராசி. எந்த வேலை கொடுத்தாலும் அது வேகமா போய் முடிக்கணுங்கிற சிந்தனை மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மகர ராசிக்காரர். தன்மான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாமுயற்சியும் எல்லாமே பாருங்க இந்த மகர ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இல்ல செவ்வாய் உச்சம் இருக்கிறனால, செவ்வாய் பகவான் உச்சமாகறதுனால தைரியம் அதிகமா உண்டு மகரத்துக்கிட்ட. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார்.
குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம ஒரு வேலையை கத்துக்கணும்னா கண்டிப்பா குரு பகவானுடைய அனுகிரகம் இருக்கணும். அதான் உங்களுக்கு வேலையை கத்துக் கொடுக்கறவர் யாரு? அவரை குருவா தான் பார்க்கணும்பாங்க. அவருடைய சப்போர்ட் இருந்தாதான் நம்ம ஒரு வேலையை கத்துக்க முடியும். ஒருத்தர் சொல்லி கொடுக்காம உங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க. நீங்களா எல்லாமே தெரிஞ்சுக்க முடியாது. நமக்குன்னு ஒரு விஷயத்த கத்துக் கொடுக்கணும், அவங்க எல்லாருமே குருமார்கள் தான். அப்ப ஜாதகத்துல எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க குரு பகவான். இப்ப குரு பகவான் வந்துட்டா பாருங்க, மெயினா ஜாதகத்துல யாரும் ஜாதகம் பார்க்கணும் எடுத்தாலும் குரு பகவான் எப்படி இருக்கார், நல்லவரா கெட்டவரா அப்படின்னு பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் அவர் எத்தனாம் இடத்துல இருக்காரு. ஏன்னா எல்லா தோஷத்தையுமே நீக்கக்கூடிய ஒரே சக்தி குரு பகவான் மட்டும்தாங்க இருக்கு. வேற எந்த கிரகத்துக்கும் கிடையவே கிடையாது. சர்வதோஷமா இருக்கட்டும், கலத்திர தோஷமா இருக்கட்டும், எப்படிப்பட்ட தோஷத்தையுமே குரு பகவான் இருந்து பார்த்துட்டாருன்னா அவர் பார்வைக்கு நல்ல பலனை கொடுத்துட்டு போயிருவார். அதனாலதான் குரு பெயர்ச்சி வந்தா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்த்துப்பாங்க. நமக்கு என்ன தசாபுத்தி வருது, எப்படி இருக்குன்னு பார்த்துப்பாங்க. இப்ப நீங்க மகர ராசிக்காரர் இருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. இப்ப குரு பெயர்ச்சி வருதா, குரு பகவானுடைய புத்தி வருதான்னு பாருங்க. குரு திசை வராது, குருவுடைய புத்தி வருதா, இப்ப குரு பகவான் எத்தனாம் இடத்துல இருக்காரு, இப்ப உங்களுக்கு எத்தனாம் இடத்துக்கு போறாரு, என்னென்ன பலனை கொடுக்க போறாருன்னு சொல்லி ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா உங்க விதி ஜாதகம் 100க்கு 80% வேலை செய்யுங்க, கோச்சார பலன் 20% தான் வேலை செய்யும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம்னா ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப தசாபுத்தியை பார்த்துட்டு நீங்க பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் பொது பலன் பொதுன்னு எல்லா வீடியும் கொடுக்க காரணம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரமும் சரி இந்த குரு பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறான்னு இதை பத்தி நான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா மகர ராசிக்காரங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி பாதசனியை பார்த்தாங்க. இப்பதான் அந்த பாதசனில இருந்து வெளில வந்து இப்பதான் ஏழரை சனியே இவங்களுக்கு முடிஞ்சிருக்கு. மகர ராசிக்காரங்க இப்பதான் கொஞ்சம் நிம்மதியான ஒரு நிலைமையில இருப்பாங்க. இப்பதான் நிம்மதியான ஒரு தருணத்துக்கு வரக்கூடிய நேரம் மகரத்துக்கு வந்துருக்கு. ஏன்னா அவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டாங்க மகர ராசிக்காரங்க, சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. ஏன்னா பொருளாதாரத்துல சரி, வருமானத்துல யார் ஜாதகத்தை சனி பகவான் சரியில்லையோ கண்டிப்பா கஷ்டப்பட்டிருக்கணும், படாம இருக்க முடியாது. வருமானம், இன்கம், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, பணத்தை கொடுத்துட்டு ஒரு சில ஏமாறுறது, இல்ல மனைவி கிட்ட ஒரு மன வருத்தத்தை பாக்குறது, இல்ல கணவன்கிட்ட ஒரு மன வருத்தத்தை பாக்குறது, இல்ல திருமண தடை வர்றது, இடத்துல பூமியில பிரச்சனை பாக்குறது, சகோதர சகோதரி ஒரு மன வருத்தம் பாக்குறது, இது எல்லாமே பாருங்க ஒரு ஒரு பிரச்சனையா இருந்திருக்கும். எல்லாமே நிறைய பேர் வேலை கிடைக்காம வேலை தடுமாற்றம், தொழில்ல ஒரு மந்தமான தன்மை, இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம். இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் வேற. மகராசிக்கார் கேட்டா சக்கையா புழிஞ்சு சாரா போயிட்டே அப்படிம்பாங்க. என்னை புழிஞ்சிட்டாரு, சனி பகவான் வச்சு புழிஞ்சிட்டாருமா. இப்போ கேளுங்க மகர ராசிக்காரங்க, எப்படி ஒரு வாழ்க்கையை நடத்தணும், இனிமே எப்படி பயனு கேட்டா கரெக்டா சொல்லுவாங்க. இவ்வளவு வாழ்க்கையில நான் இத்தனை வருஷத்துல இவ்வளவு அனுபவத்தை கத்துக்கிட்டேன், இப்ப ஒரு தெளிவான சிந்தனைக்கு நான் வரணும், வருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை இப்பதான் உங்களுக்குள்ள வந்துடும்.
இனிமேதான் நம்பிக்கையே வரும், கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும் நம்பிக்கை. நம்ம வாழ்க்கையில இப்படிதான் போகணும், அடுத்த ஸ்டெப்புக்கு இப்படிதான் ஜெயிக்கணும், நம்ம இவங்கள்ட்ட இப்படிதான் பேசணும், இப்படிதான் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். நல்ல சிந்தனையாற்றல் வரும். இனிமே எது வந்தாலும் சரி எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரிய குணம் உங்களுக்குள்ள வரும். இனிமேதான் உங்களுடைய லட்சிய பாதை பயங்கர வெற்றியா மாறும். இது நாள் வரைக்கும் இருந்தது தோல்வியா பார்த்தீங்க. இனிமே வரக்கூடிய எதிர்காலம் நீங்க வெற்றியா பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க தைரியத்தை மட்டும் விடாதீங்க மகர ராசிக்காரங்க. ஏன்னா நீங்க தைரியசாலி, உங்களுக்குள்ள உள்ள தைரியம் இருக்குது, அதை இழந்துட்டீங்க. இப்ப விடாதீங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு, நம்ம ஒரு லைஃப்ல போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வாங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒரு கர்மா கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யணும் சொன்ன மாதிரி இந்த தசாபுத்தி ஜாதகத்துலதான், ஜாதகம் உங்களுடைய தசாபுத்தி வரும்போது தான் வேலை செய்யும். இப்ப சனி புத்தி வந்துச்சு, நிறைய பேருக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பா கஷ்டத்தை பார்த்துருப்பாங்க. கேளுங்க மகர ராசி, ஆமா தான் சொல்லுவாரு. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்த மகர ராசி, அதனால சொல்றோம். இனிமேல் அந்த தாக்கங்கள் இருக்காது லைஃப்ல. இனிமேல் எல்லாமே ஒரு விஷயம் மாறும். நான் பொதுவா சொல்றேன் பாருங்க. இப்ப மகர ராசிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, 6ஆம் இடத்துல குரு போயிட்டாரு, அப்ப கொஞ்சம் கவனமா இருக்கும் சொல்லுவாங்க. உங்களுக்கு குரு எத்தனாம் வீட்டு அதிபதினா 3ஆம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதி நல்லா பார்த்துக்கணும். உங்களுடைய முயற்சி, சகோதரி உறவு நல்லா பார்த்துக்கங்க. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரைய 12ஆம் வீட்டுனா விரைய செலவு, தூக்கம், தூங்குறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர், உங்களுடைய அயன சயன போகம், உங்களுடைய இல்லற வாழ்க்கையோட சுகம், இதுக்கெல்லாம் குரு பகவான் தான் காரகர். இப்ப போய் அவர் 6ஆம் இடத்துக்கு போறாரு. பொதுவா பாருங்க, 12ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம் தான், 3ஆம் இடமும் மறைவு ஸ்தானம் தான். இது போய் 6ஆம் இடத்துல போயிட்டு மறைஞ்சா நல்லதா கெட்டதா எல்லாமே குரு உங்களுடைய ராசிக்கு அவர் பகை கிரகம். என்ன கிரகம்? பகை கிரகம். அது இல்லாம உங்க ராசியில அவர் நீசமாவார். உங்க ராசியில நீசமாகக்கூடிய கிரகம் 6ஆம் இடத்துல மறையுதுன்னா அது விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணும். அவ்வளவுதான். மகர ராசிக்கு என்ன பண்ணும்? விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணும். கெட்டவர் கெட்டிடம் கெட்டிடம் ராஜயோகம். என்னன்னா நீங்க சனி பகவான், அவர் குரு, சனியும் குருவும் ஒரு இடத்துல வைக்கவே முடியாது. அப்ப அவரை போயிட்டு 6ஆம் இடத்துல மறையாது நல்லதா கெட்டதா? ரொம்ப ரொம்ப நல்லது. எவ்வளவு பேருக்கு கடன் இருக்கு இந்த வருஷம்? எவ்வளவு பேருக்கு கடன் இருக்கோ இப்ப கடனே அறவே உங்களுக்கு இருக்காதுங்க. இதான் குரு பகவானுடைய பெயர்ச்சி, அவ்வளவுதான். எப்படி கடனே இருக்காது. எத்தனை பேருக்கு தொழில் பண்ண காசு பணம் லோன் கேட்டிருப்பீங்க, பேங்க்ல கேட்டிருப்பீங்க, கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. இப்ப கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பா அந்த கடன் உடனே கிடைக்கும். உடம்புல உள்ள நோய்கள் இருக்காது, உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காது, மருத்துவ செலவு இனிமே இல்லை. எதிரிகளை வெல்லக்கூடிய திறமையாற்றல் உங்களுக்கு வரும். ஏன்னா குரு போகக்கூடிய நட்சத்திரம் செவ்வாய் போக நட்சத்திரம் தான். 4ஆம் வீட்டதி 11ஆம் வீட்டதி சாரத்துல போறதுனால எதிரியை வெல்லக்கூடிய திறமை வரும். கடன் வராது, பகை வராது, எதிரி வராது, பிரச்சனை வராது. கண்டிப்பா நல்லா இருக்கும். உங்களுக்கு எங்க போனாலும் சரி, இப்ப கடன் வாங்கி இடம் வாங்கணும், பூமி வாங்குற மைண்ட் செட்டுக்குள்ள நீங்க மைண்ட் செட்ல வந்துருவீங்க. ஏன்னா இப்ப நீங்க இடமோ பூமியோ ஏதாச்சும் இந்த குரு பெயர்ச்சியில வாங்கணும். கடன் வாங்கி இடமோ பூமியோ இல்ல வீடோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க கண்டிப்பா பண்ணணும். இதான் இந்த குரு பெயர்ச்சியுடைய பலன் பார்த்து. அப்ப பாருங்க, நிறைய நல்ல விஷயம் இருக்கும், கெட்டது எடுக்கக்கூடாது. 6ஆம் இடத்துல குரு போயிட்டாரு, ரொம்ப பிரச்சனை இருக்கக்கூடாது. குரு ஜாதத்துல கெட்டு போயிருந்தாதான் இங்க 6ஆம் இடத்துல எதிரி பகை பிரச்சனை உண்டு பண்ணுவார். கெடலாம் நல்லா இருப்பாரு. ஒரு சில பேர்லாம் சூப்பரா இருக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை கிடைக்கும். நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை பார்ப்பீங்க. வேலை உத்தியத்துல ஒரு அறிவு திறன் பயங்கரமா இருக்கும். உங்களுக்கு பின்னாடி உள்ளவங்க ப்ரொமோஷன் வாங்கலாம், நீங்க பாத்துக்கிட்டீங்களா? இப்ப நீங்க ப்ரொமோஷன் வாங்குவீங்க வேலையில வெளியூர்ல இருந்தாலும் சரி வெளிநாடு எல்லாமே ப்ரொமோஷன் தேடி வரும். வேலை உத்தியில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ அனைவருக்கும் சொல்றேன், கல்வியில பயங்கரமா சாதிப்பாங்க. நிறைய பேருக்கு நல்ல ஒரு படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். உங்க படிப்பு நீங்க ஒண்ணு படிச்சீங்க, ஆனா வேலை பார்க்கறது ஒண்ணா இருக்குது. கண்டிப்பா இனிமே நல்ல படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு வரும், வரக்கூடும். இதை மாத்த முடியாது. கண்டிப்பா நடக்கணும். அரசாங்க வேலை கண்டிப்பா உங்களுக்கு வரணும். அரசியல் அரசாங்க சம்பந்தம் ரெண்டுமே நல்லா இருக்கும். மாணவ மாணவிகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் ரெண்டாவது கைக்கூடி வரும். வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ பூமி வாங்குறதோ எல்லாமே வாங்கிக்கோங்க. ஏன்னா அவர் 6ஆம் இடத்துல இருந்து 5ஆம் பார்வையா 10ஆம் இடத்தை பார்த்து அடுத்து 12ஆம் பாவத்தை பார்த்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரப்ப நீ இடம் வாங்கி வீடை கட்டும்பார். எத்தனை பேருக்கு கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இருக்கு, இடம் சம்பந்தமா பூமி சம்பந்தமா அந்த வழக்கு பிரச்சனை இப்ப இருக்காது. அதெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு நிம்மதியா வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபம் எல்லாமே தேடி வரும். அதாவது இப்ப நிறைய பேர் இந்த லாட்ரி யோகம் இருக்குன்னா கண்டிப்பா எடுக்க, கண்டிப்பா நிறைய பேருக்கு அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய முடியாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமே வரும். தொழில் பண்றவங்க இனிமேல் தைரியமா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல வெற்றிகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். இரும்பு சம்பந்தோட வேலை நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கறது நல்லா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா அமைது பார்த்துக்குங்க. இந்த காலகட்டம் வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு குரு பகவான் கெடுக்கக்கூடிய கிரகம் இல்ல, கொடுக்கக்கூடிய கிரகமா வருது. ஜாதகத்துல மட்டும் பாத்துக்கோங்க, குரு பகவான் நல்லா இருக்காரு மட்டும் பாத்துட்டு எடுங்க, கரெக்டா இருக்கும். இப்ப பெண்களுக்கு பாருங்க எல்லாமே வெற்றியா வரும். நிறைய பேர் பாருங்க ஒரு இடமாற்றம் பண்ணுவீங்க, வேலை ஒத்துக்கிறது ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பா வரணும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். ஒரு முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடியவும் வெற்றி அடையக்கூடியவும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே அரசாங்கம், அரசியல் சார்ந்த விஷயம், வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலுமே தைரியமா இருங்க, உங்க பக்கம் இனிமே வெற்றி நிச்சயமா இருக்கும். அரசியல் ஃபீல்ட்னா சூப்பரா இருக்கும் பாருங்க. வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவீங்க. உங்களுடைய பேச்சுக்கு இனிமே மரியாதை இருக்கும் பாருங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
அடுத்து திருவோண பிறந்தவங்க ரொம்ப கற்பனை திறன் அதிகமா இருக்கும். நிறைய கலைகளை விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. நிறைய டீச்சிங் சார்ந்த விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நகை கடை வச்சிருக்கிறது, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அவிட்டணத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் ரொம்ப இருக்கும். ரொம்ப வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டீங்க. வம்பு வழக்கு பிரச்சனை, நிறைய பேருக்கு லாபம் வருமானம், வீடு பிரச்சனை, இட பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனை, ரொம்ப ஒரு மன வருத்தத்துக்கு ரொம்ப போயிட்டீங்க. கொஞ்சம் பெருக்கொண்ட பணத்தை இதுல ஒரு விஷயத்தை இழந்துட்டீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. லைஃப்ல எதுவுமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பாக்குறீங்க. உடம்பு ஆரோக்கியம் ஒரு மந்தமான தன்மையை பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது. எந்த காரியம் இருந்தாலும் தைரியமா இருங்க. உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.